ராகவ் அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு. அபி கூட வந்து பேசிட்டு இருக்காங்க. நீங்க அங்க கோவப்படாம இருந்ததே நல்லதுதான் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை. நான் எந்த லாயர்கிட்டையும் எதுவுமே சொல்லவே இல்லை. அந்த லாயர் சொல்றது எல்லாமே பொய் தெரியுமா அப்படின்னு ராகவ் சொல்றாரு. எனக்கும் புரியுதுங்க, இது எதுவுமே நீங்க பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனா அந்த லாயர் எப்படி வந்து இங்க பொய் சொன்னான், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அபி சொல்றாங்க. இல்ல அவனை நம்பி நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன், நிறைய இடத்துல சைன் பண்ணியிருக்கேன். ஆனா அவன் இப்படி என்னை ஏமாத்துவான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ராகவ் சொல்றாரு. சரி, இது எல்லாத்துக்குமே காரணமே எனக்கு என்னவோ அந்த முரளிதான்னு தோணுது. அவனை ஏதாவது ஒண்ணு பண்ணாம கண்டிப்பா அந்த வீட்டை விட்டு நான் போகவே மாட்டேன். அவனுக்கு இருக்கு, அவன்தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. அந்த ராஸ்கல் தான், அவன் தான் காரணம்னு எனக்கும் தெரியுது அபி. ஆனா எதுவுமே பண்ண முடியல. என்னோட அக்கா எதிர்க்க என்னை கெட்டவனா மாத்தி காட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, உங்க அக்காவை உங்களுக்கு எதிராகவே அவன் திருப்பி விட்டுருவான்னு. இப்ப பாத்தீங்களா, அதுக்கு நீங்களே ஒரு வாய்ப்பு கொடுத்தா மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே ராகவ் அப்படியே ஃபீல் பண்றாரு. ஆமா, எனக்கும் கஷ்டமா இருக்கு. அக்காவுக்கு ஏற்கனவே என்கிட்ட சரியா பேசுறது இல்ல. பாட்டியோட பர்த்டே ஃபங்க்ஷன் அன்னைக்கும் அக்கா என் மேல கோவப்பட்டாங்க, இப்பவும் என் மேல கோவப்பட்டு போறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இங்க பாருங்க, இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கும். அவனுக்கு இருக்கு. அவனை அப்படியே குழி நோண்டி அப்படியே உள்ள புதைச்சிட்டு அப்படியே மேல கல்லெல்லாம் போட்டுறணும். அவ்வளோ கோவம் வருது எனக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. எனக்கும் ஒண்ணுமே புரியல அபி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அபி அப்படியே வெளியே வராங்க. என்ன மெயின் டோர் ஓப்பன் பண்ற சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவும் வெளியே வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அஞ்சலி முரளி ரெண்டு பேருமே பேக்கெல்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்க, எங்கக்கா போற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாரு ராகவ், இனிமே நான் உன் கூட இருக்க தயாராகவே இல்லை. உன் பேச்சை கேட்க நான் தயாராக இல்லை. உனக்கு ஒன்று தெரியுமா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்காக அபி வேணா உன் கூட இருக்கலாம். ஆனால் நீ பண்ணுறதுக்கெலாம் என் வீட்டுக்காரர் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் சொல்கிறாரு, அக்கா சொத்துக்காகலாம் நீ நினைக்காதக்கா, நான் வேணா எல்லா ப்ராப்பர்ட்டியும் உன் பேரில் நான் மாற்றி கொடுத்துட்றேன்க்கா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு ராகவ், நீ சம்பாதிக்கிற ஒரு ரூபா கூட எனக்கு வேண்டாம். நான் உனக்கு ஒரு அம்மாவாக தான் நான் நினச்சேன். உன்னோட பணத்துக்கு நான் ஆசைப்படலை. இனி எனக்கு காசுலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா தயவு செய்து வீட்டுக்குள்ளே போக்கா, ஏன்க்கா அப்படி பண்ணிகிட்டு இருக்க அக்கா, நீ இல்லைன்னா என்னால் வாழவே முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படி ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. உண்மையாகவே நான் அந்த லாயரை வர சொல்லலக்கா, எனக்கும் ஒன்றுமே தெரியலக்கா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு ராகவ், நீ சொன்னதையே சொல்லிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதை பார்த்தோன்னே அங்கே வந்து பாட்டி வராங்க. வந்தவொடனே என்ன அஞ்சலி எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் இனிமேல் இந்த வீட்டில் இல்லை, நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அஞ்சலி என்ன பேசிகிட்டு இருக்க, நீ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா நான் மட்டும் இங்கே இருப்பேனா என்ன, நானும் இங்கே இருக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டி தயவு செய்து சொல்லுங்க அஞ்சலி அக்காட்ட, வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி பண்றாரு. சரி இந்த ஒரு வாட்டி மட்டும் விட்டுறலாம் அப்படின்னு முரளி சொல்றாரு. அப்படியே மனசுக்குள்ள யோசிக்கிறாரு, உனக்கு இருக்குடா இருக்கு, உனக்கு உன்னை வச்சு செய்யறேன்டா இருடா, இனிமே தான்டா என்னோட ஆட்டமே ஆரம்பமாக போகுது அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல உள்ள அப்படியே மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முரளி ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ள போறாங்க. ரொம்ப ஃபீல் பண்றாரு. பாத்தியா அக்கா எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு பாத்தியா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால இதெல்லாம் பார்க்கவே முடியல. எல்லாத்துக்குமே காரணமே அந்த முரளி தான். அவன் பண்றதால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் அக்கா வீட்டை விட்டு வெளியே போற நிலைமைக்கு ஆக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ரொம்ப ஃபீல் பண்றாரு. இங்க பாருங்க பார்த்துக்கலாம், அவனை ஏதாவது ஒண்ணு பண்ணாம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வராங்க. வெளியே வந்தவொடனே அனு, ஆகாஷ், அபி மூணு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதுக்கும் மேல அவனை விட்டா வேலைக்கு ஆகாது, அவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணலாம்? சரி அந்த ராணி அக்கா வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவர்கிட்ட நம்ம இதுக்கு முன்னாடி பேச சொன்ன மாதிரி அவரையே பேசலாமா? அந்த முரளிக்கிட்ட என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு, அபியோட அந்த மெட்டீரியல் எல்லாமே திருநல்ல அந்த ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்டு நம்ம மிரட்ட சொல்லலாமா அப்படின்னு அபி சொல்றாங்க. நல்ல ஐடியாவாக தான் இருக்கு, சரி நானும் வரேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. ஐயோ நீங்களா வேண்டாம், நாங்களே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. எல்லாம் பார்த்து பண்ணிடுவீங்களா, ஒன்றும் பயம் இல்லைல்ல அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் அந்த முஸ்லீம் போடுவாங்களா அந்த பர்தா, அதை போட்டுட்டு தான் போக போகிறோம். நானும் அனு மட்டும் போகிறோம், அவரும் கூட்டிகிட்டு போகிறோம், நாங்கள் ஒளிஞ்சு நின்று பார்க்குறோம் அவர் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆ சரி அப்படி நல்லபடியாக பண்ணுங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதே மாதிரி போகிறாங்க. போயிட்டு அந்த ராணிகா வீட்டுக்காரர்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இவன் பேர் தான் முரளி, தெரியும்ல, ஏற்கனவே நீங்கள் பேசியிருக்கீங்க. இவன் அவனுக்கு வந்து சுயநினைவு மறந்துடுச்சுன்னு சொல்கிறான். ஆனால் அவன் வாயாலேயே அவன் உண்மையை சொல்லணும், நீங்கள் சொல்ல வைக்கணும். அபியை பற்றி அந்த மெட்டீரியல் எல்லாம் திருடினது நீ தான், எல்லா வீடியோ ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, நீ எனக்கு இவ்வளோ பணம் கொடு, பணம் கொடுத்தாதான் நான் வந்து உன்னை விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே நீங்கள் அவன்கிட்ட சொல்லணும். அவனை ஒரு இடத்துக்கு வர வைக்கணும். வர வச்சு அவன் பேசுறது எல்லாமே நீங்கள் ஒரு மைக் மாதிரி உங்களோட அந்த ஷர்ட்டில் அப்படியே செட் பண்ணிக்கிட்டு அவன் பேசுறது எல்லாமே என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, இது என்ன பெரிய வேலையா, நான் பார்த்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு அங்கே நின்றுட்டுருக்காரு. அங்கே வந்து முரளி ஒரு பெட்டி ஃபுல்லாக பணம் எடுத்துகிட்டு அப்படியே வராரு. வந்தவொடனே இங்கே பாரு, ஃபஸ்ட்டு பணத்தை கொடு, அதுக்கப்புறம் நான் ஆதாரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது ஆதாரத்தை கொடுக்குறியா? ஆஹா, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு முரளி கேட்குறாரு. என்னென்ன பண்ணியிருக்க, எல்லா தப்பும் நீ பண்ணியிருக்க, நீ பண்ண எல்லாமே என்கிட்ட இருக்குது. ஆனால் ஒன்று, இது வந்துட்டு நீ பணம் கொடுக்கலன்னா நான் வந்து அஞ்சலி கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அஞ்சலிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவியா? சரி, நீ யார்கிட்ட சொல்லுவேன்னு சொன்னியோ அவங்களே இங்கே வந்திருக்காங்க பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே அஞ்சலி வந்து வராங்க. அங்கேருந்து வண்டியிலேருந்து அப்படியே இறங்கி வராங்க. பார்த்தோன்னே அப்படியே அவர் ஷாக் ஆகுறாரு. ஐயோ என்ன இந்த அம்மா இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. அபி அனு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க, என்ன அக்கா இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இவன் சரியான கிரிமினல்னு நான் தான் சொன்னேன்ல, அவன் திருந்தவே மாட்டான், எப்படி பிளான் போட்டு எப்படி அஞ்சலி அக்காவை கூட்டிகிட்டு வந்திருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. ஆமாம் அனு, நீ சொல்கிறதுலாம் கரெக்டாக தான் இருக்குது, அவன் பிளான் போட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கான். பாத்தியா இப்போ ஒன்றுமே பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. ஐயோ கடவுளே, இவ்வளோ பிளான் போட்டும் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அப்படி அப்படியே கோவப்படுறாங்க. அப்படி என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல, எப்படியாவது அவன் தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை அப்படியே மேலே போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே இருந்த ராணியக்கா வீட்டுக்காரர் அப்படியே ஓடுறாரு. அபியும் அதே நேரத்தில் கண்ணை அப்படி துடைக்கிறதுக்குள்ளே அபி அனு ரெண்டு பேருமே அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்பா ஒரு வழியாக நம்ம அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவன் எவ்வளோ தைரியம் இருந்தால் அஞ்சலி அக்காவை கூடியே கூட்டிகிட்டு வந்திருக்கான். ஆனால் அவனுக்கு இருக்குது, அவன் இன்னொரு வாட்டி மாட்டாமல போயிடுவான், அவன் கண்டிப்பாக மாட்டுவான், அவனை ஒரு வழி பண்ணாமல் விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த ராணி அக்கா வீட்டுக்காரர் வந்து பேசுகிறாரு. இங்கே பாருமா, நீ சொன்ன மாதிரி நான் எல்லாமே பண்ணேன், ஆனால் நானே மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு பாத்தியா நீ அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நானும் பார்த்தேன். ஐயோ அவன் அஞ்சலி அக்காவே நேர்லேயே கூட்டிகிட்டு வருவான்னு யாருக்கு தெரியும், இவன் மாட்டுவான், அவன் கண்டிப்பாக இன்னொரு வாட்டி என்கிட்ட நல்லா மாட்டுவான், அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போகிறாரு. அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது, அவனை எப்படியாவது மாட்ட விடணும்னு பார்த்தா அவன் ஏதாவது ஒரு வகையில் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான். அவனுக்கு நேரம் நல்லா இருக்குது, உனக்கு இருக்குடா, உனக்கு இருக்குது, உன்னை ஏதாவது ஒன்று பண்ணாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. முரளி அப்படியே கண்ணில் இருக்க அந்த மண் எல்லாமே தொடச்சிட்றாரு. தொடச்சிட்டு அப்படியே சுற்றி பார்க்குறாரு, யாரையுமே காணோம். என்ன அதுக்குள்ளே ஓடிட்டானா, அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிட்ருக்காரு. ஆனால் அபி, இது எல்லாத்துக்குமே காரணமே நீ தான், எனக்கு தெரியும் அபி. நீ ஆள் வச்சு பேசுனது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன். உனக்கு நடக்கிற எல்லா கெடுதலுக்கும் நான் தான் காரணம்னு எனக்கே தெரியும். அப்போ நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற எல்லாமே நான் ஃபாலோ பண்ணாமலேயா இருப்பேன். அவன்கிட்ட நீ போய் பேசுனது, பணம் கேட்க சொன்னது, நீ வீடியோ எடுக்கணும்னு நினச்சது எல்லாமே எனக்கு தெரியும் அபி. கண்டிப்பாக உனக்கு இருக்குது அப்படின்னு அப்படி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அங்கேருந்து அஞ்சலி அப்படி நடந்து வராங்க. வரும்போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. என்னங்க இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க, அதுவும் பெட்டியோட பணம், யார் அவர், யார்கிட்டயும் பேசியிருந்தீங்க, காணும், என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அஞ்சலி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, ஒருத்தவன் என்கிட்ட பணம் வேணும்னு சொல்லிட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணான், அதனால தான் இந்த பணத்தை கொடுக்கறதுக்காக நம்ம வந்தோம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்னங்க பிளாக்மெயில் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஆமாம் அவன் ஓடிட்டான், சரிவா நம்ம போகலாம், இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு.
யாராக இருக்குங்க, எதுக்காக உங்ககிட்ட பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அதுவா, யாருன்னு எனக்கும் தெரியல, இனிமே தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போகும்போது அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அபி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டு அதுவும் ஆதாரத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நீ இவ்வளோ முயற்சி பண்ணியிருப்ப. அந்த ராகவ் கிட்ட நீ நல்லவனு நிரூபிக்கணுமா? நிரூபித்து என்ன பண்ண போற? ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுமா? நான் இருக்க வரைக்கும் அது நடக்குமா அபி? அப்படி உன்னை வாழ விட்டுருவேனா? கண்டிப்பாக விட மாட்டேன். உனக்கு இருக்கு அபி, வீட்டுக்கு வரேன், வந்து நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு வராரு. என்னங்க ஒரு மாதிரி இருக்குங்க, ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு வரீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ அதுவா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் யாருன்னு யோசிச்சுட்டு வரேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க, ஆனால் நீங்கள் வீட்டில் போய் இதெல்லாம் எதுவுமே சொல்லாதீங்க, வீட்டில் இருக்கவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு முரளி. இல்லைங்க இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது அபிக்கு. இவனை எப்படியோ எப்படியோ கண்டுபிடிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சா ஆனால் எதுவுமே பண்ண முடியல. அவன் பயங்கர உஷாராக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபியானும் ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. அப்போ ஆகாஷ் வராரு, வந்து கேட்குறாரு, என்னங்க போனீங்களே, ஏதாச்சும் ஆதாரம் கிடச்சிதா? அவனை வீடியோ எடுத்தீங்களா? ஏதாவது சொன்னானா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. ஐயோ குட்டிபாஸ், அங்கே நடந்ததே உங்களுக்கு தெரியாதுல்ல, ரொம்ப பெரிய கதை. நாங்கள் வந்துட்டு ராணி வீட்டுக்கார அவரை ஏற்பாடு பண்ணி அதே மாதிரி பேச வச்சோம். அவனும் பேட்டி ஃபுல்லாக பணம் எடுத்துகிட்டு வந்தான், ஆனால் எதுவுமே எங்களால் பண்ண முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன நடந்தது எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை, அவன் வந்துட்டு அஞ்சலி அக்காவையும் கூட கூட்டிகிட்டு வந்துட்டான். அதுவும் அஞ்சலி அக்காவை பார்த்தோன்னே நாங்கள் டென்ஷன் ஆகிட்டோம். என்ன சொல்கிறதுன்னே எங்களுக்கு ஒன்றுமே புரியல. நாங்கள் தப்பிச்சு அங்கேருந்து வந்ததே பெரிய பாடாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அபி. ஓ, இவ்வளோ விஷயம் பண்ணுறானா, அஞ்சலி அக்காவையும் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கானா? அவன் தான் கிரிமினல் நான் சொன்னேன்ல, அவன் எல்லா விஷயத்தையும் பக்காவாக தெரிஞ்சுதான் அவன் எல்லாமே பண்ணிகிட்ருக்கான். அவனை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம கண்டுபிடிச்சி அஞ்சலி அக்கா கிட்ட உண்மையை நிரூபிக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை குட்டி பாஸ், இல்லை, கண்டிப்பாக விட மாட்டேன். கண்டிப்பாக அவனை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சி நிரூபிச்சிருவேன். அதுவும் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஐயோ நம்ம இந்த வீட்டை விட்டு போக போகிறோன்ற வார்த்தை நம்ம வாயில் வந்துடுச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை குட்டி பாஸ், கண்டிப்பாக நிரூபிச்சிருவேன் அப்படின்னு அப்படியே அபி வந்து மனசுக்குள்ளேயே அப்படியே நினைக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, வேற ஏதாவது ஒரு வகையில் அவன் மாட்டுவான், மாட்டாமலாம் அவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. ஆமாம், நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், இந்த 4 மாதத்துக்குள்ளே அவன் கெட்டவனு கண்டிப்பாக அஞ்சலி அக்கா கிட்ட நிரூபித்து அவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக கோவத்தோடு வராரு முரளி.
வீட்டுக்குள்ளே வந்து அப்படியே தானாக பேசுகிறாரு. என்ன அபி, அப்படி நீ வந்து என்னை ஒரு ஒரு எலினா என்னை வந்து நீ பிடிக்கணும்னு நினச்சிடுவியா? என்னெல்லாம் உன்னால் ஒன்றையுமே பண்ண முடியாது அபி. நீ என்ன பிளான் போட்டாலும் கண்டிப்பாக நான் எஸ்கேப் ஆகிடுவேன், உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. அபி வந்துட்டு அப்படியே துணியெல்லாம் காய போட்டுட்ருக்காங்க. அங்கே வந்து அப்படியே நிற்கிறாரு. நின்றுட்டு என்ன அபி அப்படின்னு கேட்குறாரு. என்ன என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இதை பார்த்தா உனக்கு எதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறாரு. ஆ, எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அபி, இது ஒன்று தான் எனக்கு தெரியும், என்னை மிரட்டணும்னு நீ நினச்ச, ஆனால் ஆதாரத்தை விட்டுட்டு போயிட்டியே, கேட்டால் இல்லைன்னு வேற சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே பேசுகிறாரு. அபியால் எதுவுமே சொல்ல முடியல. அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அபி முரளி கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு உண்மையாகவே சுயநினைவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ, எனக்கு எதுவுமே இல்லையே, எனக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, கண்டிப்பாக அது ஒரு நாள் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே கோவமாக வருது முரளிக்கு. என்ன அபி, நல்லா பேசி எஸ்கேப் ஆகிறல்ல நீ, உனக்கு இருக்கு இரு, நீ எப்படி ராகவோட சேர்ந்து வாழறன்னு நானும் பார்க்குறேன், கண்டிப்பாக நான் விட மாட்டேன், நான் இருக்க வரைக்கும் உன்னை விடவே மாட்டேன், உனக்காக தான் அபி நான் வாழ்ந்துட்டுருக்கேன், நீ இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் வாழவே முடியாது, இந்த அஞ்சலி கூடலாம் என்னால் வாழ முடியாது, புரியுதா? எப்படியாவது உங்கள் ரெண்டு பேரை பிரிச்சுட்டு நீ என் கூட சேர்ந்து வாழ், உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அபி, சந்தோஷமாக வச்சுப்பேன், ஏன்னா என் மனசு முழுக்க நீ தான் அபி இருக்க. அந்த ராகவ் உன்கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வரான், ஆனால் நான் விட மாட்டேன், கண்டிப்பாக நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காரு. சுந்தரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம ஏன் தான் இந்த வீட்டில் வந்து மாட்டினோமோ தெரியலையே, அங்கே ராணி மாதிரி இருந்தோம், ஆனால் இங்கே ஒரு வேலைக்காரி மாதிரி வாழ்ந்துட்டுருக்கோம். நானாச்சு பரவாயில்ல, சுசீலா பாவம், என்னால் அவளும் சேர்ந்து திட்டு வாங்கிட்டு இருக்கா அந்த அம்மா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து சுசீலா வந்து பேசுகிறாங்க. என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்கா, உங்கள் வீட்டுக்கே போனால் நல்லா இருக்கும்னு தோணுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் 2 வாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், என் வீட்டுக்காரர் தான் என்னை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ஒரு வார்த்தை கூட உள்ளவான அஞ்சலி கூட கூப்பிடவே இல்லை, அப்படியே நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி பார்க்கலாம், இன்னொரு வாட்டி நீ வீட்டுக்கு போயிட்டு பாரு, கண்டிப்பாக உங்கள் மனசு இறங்கும், உன்னை வீட்டுக்குள்ளே விட்டுருவாங்க அப்படின்னு சுசீலா சொல்கிறாங்க. ஆ, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், போய் பார்க்குறேன். ஆனால் உன் மாமியார்கிட்ட நான் படுற கஷ்டம் இருக்கே, அம்மா தாங்க முடியல. நீயாச்சும் பரவாயில்ல, ஏதோ மருமகளாக வந்த கஷ்டப்படுற பரவாயில்ல, நான் சும்மா ஒரு விருந்தாடியாக தான் வந்தேன். ஆனால் உன் மாமியார் என்ன போட்டு படுத்துறது இருக்கே, அப்பாப்பாப்பா என்னால் தாங்கவே முடியல. சீக்கிரமாக நான் என் வீட்டுக்கு போயிடணும், என் வீட்டுக்காரோட மனசு எப்படியாவது மாறணும், என் பையனும் மனசு மாறணும், என்னை வீட்டுக்குள்ளே விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி மனசுக்குள்ளேயே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீ வீட்டுக்குள்ளே போயிடுவ, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க.
அனு சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பாட்டி வராங்க, வந்து பேசுகிறாங்க. என்னம்மா எல்லாம் செஞ்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பாட்டி எல்லாமே முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. என்ன பாட்டி எதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை இந்த ராகவ படத்தில் நீ பார்த்துட்டு தானம்மா இருக்கேன், அவன் கொஞ்சம் நெஞ்ச தப்பாக பண்ணுறான், எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளையை அடிச்சிட்ருக்கான், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவனை பார்த்து பார்த்து நல்லா தானே வளர்த்தேன், அவன் ஏன் இப்படி இருக்கான் ஒன்றுமே எனக்கு புரியல. ஆனால் வர வர அவன் பண்ணுறது சுத்தமாக தாங்க முடியல, எனக்கு நிம்மதியே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி அணுக்கிட்ட சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, அவருக்கு தான் டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல, உங்களுக்கு தான் தெரியும்ல, டாக்டரே சொல்லியிருக்காங்க, அவருக்கு இப்போ டேப்லெட் போட்டுட்ருக்காரு, கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும், நம்மள மாதிரி அவர் இல்லைல்ல, கோவம் வந்தால் அவர் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியல பாட்டி, நீங்கள் அதுக்காக அவர் எதுவும் வெறுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லைம்மா பாவம் அஞ்சலி வயிற்றுல குழந்தைய வச்சிட்ருக்கா, அவ மனசு இப்போ கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, அவள் வீட்டை விட்டே வெளியே போகிற அப்படின்னு சொல்கிறா, இதெல்லாம் தாங்க முடியுதா, இதெல்லாம் பார்க்க முடியுதா எனக்கு வயசான காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாமே மாறும் பாட்டி, நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாப்பிட்றதுக்காக உட்காராங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. முரளியும் வந்து அப்படியே உட்கார்றாரு. அப்படியே அபியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே என்ன அபி, என்னை வந்து பொறி வச்சு பிடிக்கணும்னு நினச்ச, கடைசியில் நீயே மாட்டிக்கிட்டியே அபி, என்கிட்ட ஆதாரம் இருக்குது, ஆனால் அதை காட்டினா நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, உனக்கு இருக்குது, நீ கண்டிப்பாக இருக்கு அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பார்த்துட்ருக்காரு. அபியும் எல்லாமே பரிமாறுறாங்க. அபிக்கும் அப்படியே கோவமாக வருது முரளிக்கு. உனக்கு இருக்குடா, நீயும் கண்டிப்பாக என்கிட்ட மாட்டுவ, எவ்வளோ நாள் நீ தப்பிச்சுட்டே இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே கோவமாக முறைக்கிறாங்க. அப்படியே ரொம்ப கடுப்பாக இருக்குது எல்லாருக்குமே. என்னம்மா இன்னும் ராகவ் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி இன்னும் வரல, நான் போய் அவரை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி உள்ளே போகிறாங்க. வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு அபி கூப்பிடுறாங்க. இல்லை அபி நான் அங்கே வரல, எனக்கு இப்போ வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அங்கே பாட்டி உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை நான் அங்கே வந்தால் அக்காவை பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது, அக்கா என்னை பார்த்தாலே டென்ஷன் ஆகிடுறாங்க, அவங்க வேற இப்போ மாசமாக இருக்காங்க, அவங்க நல்லா சாப்பிட்டா போதும், என்னை பார்த்தா கண்டிப்பாக அவங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்க சாப்பிட்டு போட்டோம் அப்புறம் நான் வரேன் அப்படின்ட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி உங்களுக்கு நான் இங்கேயே கொண்டு வந்து கொடுக்கட்டுமா, நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இப்போ எல்லோரும் சாப்பிட்டு போட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி வராங்க. என்னம்மா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அவருக்கு இப்போ வேணாமா, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்றேன்னு சொல்கிறாரு, நான் வேணா அவர்கிட்ட கொண்டு போய் ரூம்லேயே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, சரிம்மா நீ என்ன டைமாக இருந்தாலும் சாப்பிட வச்சு படுக்க வை சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. ஆனால் முரளி மட்டும் அந்த அபியே அப்படியே விடாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் அபிக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே முரளியை பார்த்து பயங்கரமாக முறைச்சிட்டு இருக்காங்க.
ராகவ் ரூமில் இருக்கார். அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அங்கே வந்து அபி வராக வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், நான் போய் உங்களுக்கு வந்துட்டு கொண்டு வரட்டுமா இட்லி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அபி, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க? இங்கே பாருங்கள், நான் போயிட்டு உங்களுக்கு இட்லி கொண்டு வரேன், நீங்கள் சாப்பிட்டு அப்புறம் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி போயிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்ன இன்னும் நீங்கள் அதை மறக்கவே இல்லையா? எதுக்காக நீங்கள் அதையே நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. எப்படி மறக்க முடியும்? அக்கா வீட்டை விட்டு போகிறதெல்லாம் நான் நினச்சி கூட பார்த்ததே கிடையாது. எல்லாமே புதுசு புதுசாக நடக்குது. என்னால் அதை வந்து தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. கண்டிப்பாக இனிமேல் அவங்க வீட்டை விட்டுலாம் போக மாட்டாங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு நாம் நினைப்போம். அஞ்சலி அக்காவை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. அதுக்காக நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் வந்துட்டு சாப்பிட்டு படுக்கிறாரு. அபி அப்படியே யோசிக்கிறாங்க, இவனுக்கு எப்படி நம்மளோட அந்த ஆதாரம் கிடைச்சதுன்னு தெரியலையே, இவன் வேற நம்ம கையில் காமிச்சு கேட்குறான் இது உன்னோட தான் சொல்லிட்டு, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே, எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் இவன் ஒரு பிளான் பண்ணி தான் கேட்குறான். இவனுக்கு அப்போ நாம தான் தெரிஞ்சிட்ருக்கோமோ, அதனால தான் இவ்வளோ திமிரா பேசுகிறானா நம்மக்கிட்ட வந்து. இப்போ என்ன பண்ணுறது, பரவாயில்ல பேசட்டும், அவனுக்கு இருக்குது, அவனை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படியே படுத்துட்ருக்காங்க. முரளி ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. அபி, இனிமேல் என்னை மாட்டி வேணும்னு எப்போவுமே நினைக்கவே கூடாது. உனக்கு நல்ல ஒரு பதிலடி நான் கொடுக்குறேன் இரு, உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்ருக்காரு. இன்னொரு பக்கம் அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்காக இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. முரளியும் அப்படியே உட்காந்துட்ருக்காரு. என்ன அஞ்சலி இன்னும் நீங்கள் தூங்கலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வேறு வயிற்றுல குழந்த இருக்குது, இப்படி முழிச்சிட்டே இருந்தால் எப்படி, நீங்கள் தூங்குங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தூங்க சொல்கிறாரு. இல்லைங்க அந்த ராகவ் பண்ணுறது எதுவுமே எனக்கு சரியாகவே படலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, ப்ராப்பர்ட்டி எல்லாமே எந்த ஒரு உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டு பத்திரம் ரெடி பண்ணதெல்லாம் என்னால் தாங்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அது எல்லாமே ரெடி பண்ணது நான் தானே, இவளுக்கு தெரியாது போல். ஐயோ கடவுளே, தெரிஞ்சால் அவ்வளோதான், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு.